ஸ்துஹி ஸ்ருதம் கர்தசதம் யுவானம் மிருகம் நமீம் பீமம் உபகத்யனுகிரகம் மிருடா சரித்ரே ருத்தஸ்தவானோ அந்யந்தே அஸ்மன் நிப அஸ்மின் அஸ்மன் நிவபந்து சேனாஹ. ஏ வாக்கே, அப்படி இல்லைன்னா அந்தராத்மாவே, சுதம் பரமேஸ்வரன் என்று எங்கும் பிரசித்தவராகவும் பிரசித்தி பெற்றவராகவும், கர்தசதம் நமது ஹிருதய குகையில் வசிக்கிறவர், கர்தம்னா ஹிருதய குகை, அதில் இருக்கிறவர், ஹிருதய குகையில் வசிப்பவரும், யுவானம் எப்படி இருக்காருன்னா எப்பொழுதும் வாலிபராகவே இருந்துருக்கார். அப்படின்னா இளமை, அவர் வயசாகலை, அழகாக இருக்கிறார். உபகத்னும் துஷ்டர்களெல்லாம் சம்ஹாரம் செய்கிறவர், மிருகம் சிங்கம் போல பீமம் பயங்கரமாக இருக்கிறவர், உக்ரம் மிக உக்ரமாக இருக்கிறவர், வேறு யாராலும் ஜெயிக்க முடியாதபடி அப்படி ஒரு பயங்கர ரூபி. அப்படிப்பட்ட பரமேஸ்வரனை ஸ்துகி ஸ்தோத்திரம் செய். ருத்ர ஏ பரமேஸ்வரா, ஸ்தவானஹா ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட தாங்கள் ரித்ரே அழியக்கூடிய உலகத்தில் மிருட சுகமாக உள்ளவர்களும் சுகமுள்ளவர்களாக செய்யும் செய்யுங்கள் அப்படின்னு அர்த்தம். சுகமுள்ளவர்களாக செய்யுங்கள். சேனாகா எங்கள் சுகத்தை கெடுக்கிற தங்களுடைய சேனைகள், அஸ்மத்து அந்யம் எங்களை காட்டிலும் வேறான எங்கள் எதிரிகளை, அதாவது வேறான அர்த்தம் எங்கள் எதிரிகளை அல்லது எங்களுடைய பாபங்களை நிவபந்து அழிக்கட்டும் அப்படின்னு அர்த்தம். என்ன கருத்து? இந்த வாக்கு இந்திரியத்தை, வாக்குன்னா வாக்கு சொல்கிறோமே, வாக்குன்னா எல்லாருக்கும் புரியும். அப்படிப்பட்ட இந்திரியத்தையோ அல்லது அந்த ஆத்மாவையோ குறித்து கூறப்படும் மந்திரம் எங்கும் புகழ்பெற்றவனை தான் துதிக்க முடியும். வாக்குனால எப்போ துதிக்கிறது அப்படின்னா, நமக்கு துதிக்கணுங்கிற எண்ணமே எப்போ வரும்? ஒருத்தரை போற்றணும் அப்படின்னு சொன்னாலே அதுக்கான தகுதி இருக்கணும். பரமேஸ்வரனும் எல்லா வேதங்களிலும் உலகங்களிலும் ஈஸ்வரன் மிக பிரசித்தி பெற்றவர் என்பதே ஸ்ருதம் அப்படின்னு சொல்லால குறிப்பிடுறார். அவ்வளவு பிரசித்தி பெற்ற மகானுக்கு நம்முடைய தோத்திரம் செவியில் படுமோ என்ன சந்தேகம் வேண்டாம். ஏன்னு கேட்டால் திரும்ப பேர் இங்கே தலை தோன்றிருக்கு, அவ்வளவு பெரு பெருமையாக இருக்கிறவர், நம்ம நான் எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து நான் ஏதோ சொல்லிட்டு உட்காந்து ருத்ரத்தையும் சமூகத்தையும் அப்படி சொல்கிறதுனால அவர் காலில் விழுப்புறதா அப்படின்னாக்கா நிச்சயமாக படும். ஏன்னா அவர் கர்த்தசதஹா, அவர் வேற எங்கேயோ இல்லை, நம்மளுடைய ஹிருதய குகையில் தான் இருக்கார். அவர் மிகவும் பெருமை வாய்ந்தவர் என்ற காரணத்தினால் மட்டும் அவர் அவரை துதிக்கலை நம்ம. பின்ன என்ன பண்ணுறோம்னா, எப்பொழுதும் யௌவன பருவத்திலேயே இருந்து கொண்டு மிக அழகிய அற்புதமான உடலுடன் கூடியிருப்பதாலும் கூட துதிக்க தகுந்தவர். அப்படி யாரையா பார்க்க முடியுமா? என்ன மனுஷன் பிறந்தாலே பிடிச்ச ஒரு பருவத்தையும் தாண்டி கடைசியில் வர்த்தகியத்தில் போய் அப்புறம் அவருடைய கடைசி நிலைமை வந்துடுறது. அப்படிங்கிற போது எப்போதுமே இளமையாக இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்க்குறது வந்து அதனாலேயும் ஒரு பெருமை வருது. இப்படி விதிக்கப்பட்ட தோத்திரத்தை செய்யாமலும் மற்ற உரிய தர்மங்களை அனுஷ்டிக்காமலும் பரமேஸ்வரனுடைய ஆக்ஞையை மீறுகின்றவர்களாகவும் அவர் இருந்தால் அவர் நிச்சயமாக ஹிம்சிப்பார் அப்படிங்கிறது உபகத்தும் உபகத்னும் அப்படின்னு பொருள். துஷ்டர்களை ஹிம்சிக்கும் காலத்தில் யானையின் தலையை பிளப்பதற்காக பாயும் சிங்கம் போல மிக பயங்கரமாக இருக்கார் என்பதை மிருகம் ந பீமம் அப்படிங்கிற சொற்கள் மூலமாக இந்த மந்திரத்தில் தெரிவிக்கப்படுகிறது. இங்கு ந அப்படிங்கிற சொல்லு பொதுவாக இல்லை இல்லைங்கிற மாதிரி இருக்கும். நகான்னு சொன்னால் எங்களுக்குன்னு அர்த்தம், எங்களுடைய அர்த்தம், எங்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறோம். இங்கே இந்த இடத்துல நான் அப்படின்னா அதான் வேதத்தில் ஒவ்வொரு சொல்லுக்கும் கான்டெக்சுவலாக மீனிங் மாறிண்டே இருக்கும். அதனால தான் வேதத்தெல்லாம் மொழிபெயர்க்கிற போது ரொம்ப ஜாக்கிரதையாக மொழிபெயர்க்கணும். அப்படி மொழிபெயர்த்தாலும் அது சரியான சம்பூர்ணமான ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்காது. ஏதோ அவர்கள் யார் மொழிபெயர்க்கிறார்களோ அவர்கள் மனசில் என்ன தோணித்தோ அந்த எண்ணம் தான் இருக்குமே ஒழிய வேதத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டுங்கிறது தான் நம்ம சொல்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இங்கே நான் அப்படிங்கிற சொல்லு இவ என்கிறது போல், அதை போல அதை போலங்கிற மாதிரி உபமானத்தை கொடுக்குறது அர்த்தமாக இங்கே இருக்குது. சிங்கத்தை போல மிருகம் ந பீமம், மிருகத்தை போல பயமுத்தாத, பயங்கரமாக இருக்காத எனக்கு எங்களுக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம்.
சிங்கத்தை அடக்கும் சரபம் போல பரமேஸ்வரனிடம் பலமுள்ள வேறு ஒருவர் இருக்கக்கூடியமோ அப்படிங்கிற சங்கையை நிவர்த்தி செய்வதன் பொருட்டு உக்ரம்னு போடப்பட்டிருக்கு. ஏன் உக்ரம் அப்படின்னா, அதை சிங்கமாக இருந்தால் கூட சரபம்னு ஒன்று உண்டு, மிருகம் இருந்து தான் இப்போ அழிஞ்சு போச்சு. கோவிலில் தான் நம்ம சரபரர்னு பார்க்குறோம். யார் இந்த சரபர்னா பரமேஸ்வரன். அப்போ பரமேஸ்வரன் சரபர் வேஷத்தில் சரபருடைய ரூபம் கொண்டு நரசிம்மர் அழிச்சார் அப்படின்னுலாம் நமக்கு புராணங்கள் சொல்கிறது. அப்போது அவரை தவிர்த்து வேறு யாரும் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் எல்லாராலையும் இந்த நரசிம்மருடைய வேகத்தையும் கோபத்தையும் அந்த உக்ரத்தையும் தணிக்க முடியாமல் இருந்த சமயத்தில் பரமேஸ்வரன் வேண்டின்னு பரமேஸ்வரன் சரப வடிவம் எடுத்து அவருடைய நரசிம்மரை வந்து அவருடைய கோபத்தை தணிச்சார் அப்படின்னு இருக்குது. அதனால் அவரை தவிர்த்து வேறு யாரும் இந்த வேலையை பண்ண முடியாது அப்படின்னு சொன்னார். அதனால தான் உக்ரம்ங்கிற வார்த்தையை போட்டார். நபா ஓஜியோ ஓஜியோ ருத்ரத்வதஸ்தி தம ஈஸ்வராணாம் பரமம் மகேஸ்வரம் அப்படிங்கிற வசனங்கள்லாம் இருக்குது, பிரமாண வசனங்கள். அது ஈ அதிலிருந்து ஈஸ்வரர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக அவரை விட அதிக பலமுள்ளவர்களாக வேறு யாருமே இருக்க முடியாது, உள்ளவராக வேறு யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிறது தெரிய வருது. இப்படி பரமேஸ்வரனை துதிக்காதவர்களுக்கு ஏற்படும் தீங்கை கூறிவிட்டு பரமேஸ்வரன் துதித்தால் விளையிற நன்மையை விடா ஜரித்ரே அப்படிங்கிற மந்திரத்து மூலமாக அவர் நிற்கிறார். எப்படி அப்படின்னா, மிடா ஜரித்ரே, நாங்கள் எங்கள் உடல் அழியக்கூடியதானாலும் வியாதியற்றவர்களாகவும் திருட திடமான சரீரம் உள்ளவர்களாக இருக்கும்படி அருள் புரிந்து கடைசியில் மோட்ச சுகத்தையும் அளிக்கணும். அதான் ஆரம்பத்துலேருந்தே என்ன அப்படின்னா, இந்த மோட்சம் வேணுங்கிறது தான் இங்கே முக்கியம். அதனால் ருத்ரத்தை ஜபிச்சா மோட்சம் நிச்சயமாக சித்திக்கும், பாபங்கள் போகும், பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கும். நம்ம எத்தனை தப்பு பண்ணினாலும் அனுகிரகம் கிடைக்குங்கிற மாதிரிலாம் அங்கே கன்ஃபெஷனால் கிடைக்கிறது. அதனால் இல்லைன்னு நம்மெல்லாம் தப்பு பண்ணணும்னு சொல்லலை, தப்பு பண்ண தப்புகள் பண்ணுவதற்கான பிரமேயங்கள் குறையும் அப்படி. இந்த மந்திரத்துக்கு ரிஷி வையாகிரர். வையாகிரர் ஒரு ரிஷி. சந்தசு திரு திருஷ்டுப்பு, தேவதை ருத்ரன். இதுக்கு எப்படி தியானம் பண்ணணும் அப்படின்னா, உத்யத் பாஸ்கர கோடி பிரகாசமாகாசம் ஆகாசகம் சோமம் பீதிக்னம் அபயவரதம் தியாயேத் ருத்ரம் சுரௌக நுதம். அப்படி உதய காலத்தில் இது இருக்கிற போது எப்படின்னா, உதய காலத்தில் உள்ள கோட்டி சூரியனுக்கு சமமாக பிரகாசிக்கணும். எப்போதுமே பரமேஸ்வரனை எல்லா மந்திரங்கள்லையும் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்படி சூரிய பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சூரிய பிரகாசம், அதான் சூரிய நாராயணர்லாம் சொல்கிறோமே, அதுமாதிரி பரமேஸ்வரனும் ஆதித்ய ரூபத்தில் இருக்கார் அப்படிங்கிறது நம்ம மனசில் வச்சுட்டு அவ்வளவு ஒளி புரிந்தியவராக நம்ம வந்து தியானிக்கணும். ஆகாயத்தில் இருக்கிறவராகவும் இப்போ பயங்கரமாக இருக்கிறவராகவும் நம்ம அண்டியவர்களையெல்லாம் பயத்தை அழிக்கிற அவர்களுடைய பயத்தை அழிக்கிறவர்களாகவும் அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் இவற்றும் கூடியவராகவும். அதனால தான் நம்ம கோவிலெலாம் பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு என்டிட்டி மனசால் தியானம் பண்ணுறதுக்காக கோவிலெல்லாம் சிலைகளெல்லாம் அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் இவைகளோடு நிர்மாணிச்சிருக்கா. தேவ கூட்டங்களால் வணங்கப்படுவதாகவும் அவர் சாதாரண ஒரு தேவ தெய்வம் அல்ல, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக இருப்பதனால இதர தெய்வங்கள் சாதாரணமாக மற்ற காரியங்களெல்லாம் பண்ணக்கூடிய சிறு சிறு காரியங்களையெல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் தேவர்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் அந்த மகாதேவனை, அதனால தான் மகாதேவன் சொல்கிறோம், மகாதேவனை வேண்டிக்கிறார். அப்படிப்பட்ட தேவ பகவான் அப்படின்னு எனக்கு அருள் புரியட்டும்னு தியானம் பண்ணணும் அப்படின்னு. சரி, இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா சத்ருநாசம். நமக்கு சத்ருக்கள்லாம் இருந்தால் அவெல்லாம் போயிடுவாள். நாசம்னு சொன்னால் அவளை அழிச்சு விடுறதுன்னு அர்த்தம் இல்லை, அந்த சத்ருத்துவம் போயிடும், அவகிட்ட இருக்கக்கூடிய எதிரித்தன்மை போயிடும். நம்மளை அவளை பார்க்குறப்போ சாதாரணமாக ஆகிடுவாள்.